ஹாய், கடைக்கு போயிட்டு வந்தாங்க. காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நான் வாரத்தில் ரெண்டு வாட்டி போயிட்டு வருவேன், காய்கறி வாங்கிட்டு வருவேன். இங்கே பாருங்கள், கேரட்டுங்க முந்நூற்றம்பது கிராம் இருக்குங்க, இருபத்தி ஒம்பது ரூபா.
சொல்லுறாங்க.
மொத்தம் அஞ்சு கேரட் இருக்குது. பெருசு பெருசாகவே இருக்குது நல்லா. அப்புறம் வந்து இஞ்சிங்க, இஞ்சி எவ்வளோங்க? இஞ்சி வந்து ஐநூறு கிராம் இருக்குங்க, இருபத்தஞ்சி ரூபா. நல்லா முத்தனை இஞ்சி தாங்க. இங்கே பாருங்கள், நான் இந்தமாரி தான் வாங்குவேன், பெருசு பெருசாக பார்த்து. இங்கே பாருங்கள், எல்லாமே முத்தனை இஞ்சி தான். இருபத்தஞ்சி ரூபா அரை கிலோ. அப்புறம் கொத்தமல்லிங்க மூணு கட்டு பத்து ரூபா. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மூணு கட்டு பத்து ரூபா. கருணக்கிழங்கு வாங்கினேன். கருணக்கிழங்கு வந்து எட்நூற்றம்பது கிராம் இருக்குங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா. எட்நூற்றம்பது கிராம் இருக்குது, ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்புறம் அவரைக்காங்க. அவரைக்காய் வந்து எவ்வளோ தெரியுமா? அரை கிலோ இருக்குங்க, பத்தொம்பது ரூபா. ரேட்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா கா காயும் நல்லாயிருக்கும், ரேட்டும் வாங்கலாமே தான். கோஸ் வாங்கினேங்க. அப்புறம் கோஸ் வாங்கினேங்க. கோஸ் வந்து பத்து ரூபாங்க. ஒரு கிலோ இருபது ரூபா. நான் அரை கிலோ வாங்கினேன். கத்திரிக்காங்க, கத்திரிக்காய் வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க, பதிமூணு ரூபா. ஆனால் கத்திரிக்காய் இன்றைக்கி வந்து கடைசியாக ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கம்மி தான் இன்றைக்கி. கொத்தவரக்காய் பாருங்கள், பேக்கெட்டில் சீல் பண்ணி வச்சுருந்தாங்க. கிராமுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு போட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது, பன்னெண்டு ரூபா. ஒரு பேக்கெட் பத்தாது நம்மளுக்கு, அதனால் ரெண்டு பேக்கெட் வாங்கினேன். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது, பத்து ரூபா. மொத்தம் இருபத்தி ரெண்டு ரூபாங்க. அவ்வளோதானாங்க.
ம், அவ்வளோதான்.
பச்சை மிளகா, பச்சை மிளகாய் எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு ரூபாங்க, இரநூத்தம்பது கிராம், பதினஞ்சு ரூபா. இவ்வளோதாங்க இன்றைக்கி வாங்கின காய். இங்கே பாருங்கள், மொத்த காயும் இவ்வளோ தான். எல்லாம் கவரில் போட்டு சீல் அடித்து கொடுப்பாங்கங்க. நம்ம சீல் பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சு ஒரு வாரம் இது பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டாண்டெல்லாம் காய்கறி எவ்வளோ ரேட்டு போகுது? எங்கள் வீட்டாண்ட ரெட் ஹில்ஸில் இந்த அளவு விற்கிது. நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நைட் என்ன டின்னர்? நான் வந்து மேகி செய்யலான் இருக்கேன். பாய் பாய் சொல்ல தானுங்க. பாய்.
Bye. Thank you. Thank you.